எதிர்காலத்தில் அரிசி உணவுகளை, கோதுமை உணவுகளை ஆர்வமாக சாப்பிட மாட்டாங்க. இன்றைக்கி நம்மளால் சாப்பிடாம இருக்க முடியல. ஆனால் எதிர்காலத்தில் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை 2040க்கு அப்புறம் வருது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த உலகம் ஃபெயிலியர் ஆகிடும். அப்போ பணம், வியாபாரம் எதுவுமே இருக்காது. அப்போ மனிதர்களுக்கு வந்து மனிதர்களுடைய கவனம் எல்லாமே உறவு முறையில் வந்துடும். மனிதர்களிடம் பேசுவதில் வந்துவிடும். பேசுவதில் வரும்போது பேசுவதற்கு உதவி செய்கிற உணவுகள் தான் சாப்பிடுவாங்க. இப்போ வந்து நம்ம வந்து சோறெல்லாம் சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், கோதுமை இதெல்லாம் சாப்பிட்டா மனிதர்களிடம் பேசுகிறதுக்கே நமக்கு பிடிக்காது. தனிமையை தான் நம்ம விரும்புவோம். அப்போ தனிமையை விரும்புகிற இந்த மனிதர்களுக்கு இந்த டிவி, தொலைபேசி, மொபைல் ஃபோன், அப்புறம் வந்து புத்தகம், இதெல்லாம் இந்த ஆடம்பர வாழ்க்கை, காரு, இது எல்லாமே தனிமையை விரும்புகிற மனிதர்களுக்கான ஒரு தேவைகள் தான். மனித இப்போ வந்து ஆனால் மனித உறவுகள் இருக்குல்ல, மனித உறவுகளுக்கு வந்து நீங்கள் வந்து இப்போ அது வந்து எப்போ வரும் அப்படின்னா, உங்களால் வந்து இப்போ வந்து இயந்திர அறிவியலும் ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னு சொன்னல, அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா மனிதர்கள் ஒருவருக்கு ஒருவர் பேசணும் அப்படிங்கிற ஆசை வரும். தனிமையை விரும்ப மாட்டாங்க. இப்போ ஏன் தனிமையை விரும்புகிறாங்க? அப்போ இப்போ மட்டும் தனிமையாக விரும்புகிறாங்கன்னா உண்ணுகிற உணவு தான் காரணமாக இருக்குது. இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை இந்த மாதிரியான உணவுகளை உண்ணும்போது அது ரொம்ப அடிமைப்படுத்தி விடுகிறது. இந்த உறவுகளை விட அதுதான் பெருசு, சோறு தான் பெருசு. அன்பு பெருசாக, பாசம் பெருசாக, சோறு பெருசாக அப்படின்னா சோறு தான் பெருசு. எனக்கு சோறு கிடைச்சா போதும், எனக்கு சுயமரியாதை கூட வேண்டாம், பிரியாணி கிடைச்சா போதும், கோதுமை பூரி இந்த மாதிரியான உணவுகள் கிடைச்சாலே போதும், எனக்கு சுயமரியாதைலாம் வேண்டாம், வெக்கத்தை விட்டு மானத்தை விட்டு கூட நான் இதுக்காக விழுந்து கிடப்பேன், பிச்சை எடுக்க கூட நான் தயங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உணவுகள் மனிதர்களை அடிமைப்படுத்தி வச்சுருக்கு. அப்போது நீங்கள் மனிதர்கள் ஒருவருக்கு ஒருவர் பேசிக்கணுன்னா அறிவு தேவை, அப்புறம் சுயமரியாதை தேவை. அப்போ தான் பேசுகிற ஆர்வம் வரும். நாம் யாருன்னு நிரூபிக்கணும், நம்மளை பற்றியே நாம் தெரிஞ்சுக்கணும். நாம் பேசினா நமக்குள்ளே இருக்கிற அறிவு வெளியே வரணும். அப்போ இந்த அறிவு தேடல் என்பது அதை தடை செய்வது எது? இந்த மாதிரி அந்த போதை உணவு. இதுதான் போதை உணவு. அந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் வந்து ஒரு போதை உணவு. அப்போ உங்களுக்கு பேசணுங்கிற ஆசை வராது, அறிவு தேடல் என்பது இருக்காது. இந்த மாதிரியான உணவுகளை சாப்பிடுவதற்கு என்ன தேவை, மேற்கொண்டு நான் என்ன பண்ணணும், எதை கண்டுபிடிச்சா இந்த மாதிரியான உணவுகளை ஈஸியாக சமைச்சு சாப்பிடலாம், இதை உற்பத்தி பண்ணுறதுக்கு என்ன கண்டுபிடிக்கணும், அப்படிப்பட்ட சிந்தனை தான் இன்றைக்கி இருக்கிற உலகத்தில் உள்ள ஆராய்ச்சியாக இருக்கிறது. அப்போது எதிர்காலத்தில் 2040 இந்த உலகம் ஃபெயிலியர் ஆகும்போது அதுக்கப்புறம் எப்போதுமே நம்ம வந்து இந்த மாதிரியான உலகத்துக்குலாம் வரமாட்டோம். அப்புறம் இயற்கையோடு இணைஞ்சு வாழ ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து உங்களுக்கு வந்து என்னென்னா மனித உறவுகள் தான் பெருசு. மனித உறவுகள் தான் உங்களுக்கு வந்து பொழுதுபோக்காக இருக்கும். பள்ளிக்கூடம், கல்லூரி எல்லாமே ஃபெயிலியர் ஆக போகுது. அப்படி இருக்கும்போது நீங்கள் உங்களை யாருன்னு நிரூபிக்கிறதுக்கு நீங்கள் எடுக்கிற ஒரே ஆயுதம் பேசுகிறது தான். பேசுவதன் மூலமாக தான் எப்படி நான் உங்களை சுற்றி 4 பேரை சந்தோஷமாக வச்சுக்க போகிறீங்க, உங்களுக்கு பிடிச்ச 4 பேரை நீங்கள் சந்தோஷமாக வச்சுக்கணும், அந்த 4 பேரும் உங்களையும் சந்தோஷமாக வச்சுக்கணும். இப்படிப்பட்ட ஒரு முறை வரப்போகுது. அப்போ பேசுவதற்கு உதவி செய்கிற உணவு எது அப்படின்னா அடிமைப்படுத்தாத உணவு தான் உங்களை பேசுகிறதுக்கு உதவி செய்யும். உங்களை அடிமைப்படுத்துகிற உணவு என்ன பண்ணும் அப்படின்னா அந்த உணவுக்காக நீங்கள் மானம் மரியாதை எல்லாத்தையும் விட்டுருவீங்க. ஒருத்தர் அடிமையாக கூட ஆவீங்க. நான் சோறு போடுறேன், எனக்கு நீ அடிமையாரு அப்படின்னு கூட சொல்லக்கூடிய உணவு தான் அந்த அரிசி கேழ்வரகு. அப்போ நீ பேச வேண்டிய கட்டாயம் 2040க்கு அப்புறம் வரப்போகுது. அப்படிங்கிறதுனால மனிதர்கள் பேசுவதற்கு சாதகமான ஒரு வாழ்க்கை முறையை வாழப்போகிற, பேசுவதற்காக போட்டி போடுகிற ஒரு தலைமுறை வரப்போகிறது. ஒரு மனிதர்கள் பேசுவதற்காக போட்டி போட போகிறாங்க.
இப்போ பாட்டு பாடுறதுக்காக, கவிதை எழுதுவதற்காக, கதைகள் சொல்வதற்காக, சுவாரஸ்யமாக பேசுகிறதுக்காக, அறிவுபூர்வமாக பேசுகிறதுக்காக இனிமேல் போட்டி போடும்போது அதற்கு ஏற்ற உணவு எது தெரியுமா? அடிமைப்படுத்தாத உணவுகள் தான். அடிமைப்படுத்துகிற உணவு தான் நம்ம பேசுகிறதுக்கு நமக்கு தடையாக இருந்துகிட்டு இருக்குது இன்றைக்கி. அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், நமக்கு அறிவே வர மாட்டேங்குது, பேசவே வர மாட்டேங்குது. அதனால தான் பள்ளிக்கூடத்துக்கு போகிறோம். பள்ளிக்கூடத்தில் போய் சேர்த்து விட்டு இவருக்கு அறிவை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு செயற்கையான அறிவை புகுட்டுறாங்க. அந்த அளவுக்கு செயற்கையான அறிவை புகுட்டி நம்ம பேசுவதற்கு அப்போ கூட என்ன தான் படித்தாலும் சரி மனிதர்களிடம் பேசுகிறதுக்கு நமக்கு பிடிக்க மாட்டேங்குது. புத்தகத்தை படித்தோம் முன்னாடி, இப்போ மொபைல் ஃபோன் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அதாவது மனிதர்களை பார்க்கக்கூடாது, வேறு ஏதாவது பெட்டரான வழி இருக்காப்பா, மனிதர்களிடம் பேசுவதை தவிர மனிதர்களிடமிருந்து விடுபட்டு நான் தனிமையில் இருப்பதற்கு ஏற்ற ஒரு சிறந்த வழி ஏதாவது இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு மனிதர்கள் என்ன பண்ணுறாங்க, அந்த புத்தகத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த கண்டுபிடிப்பு, டிவி, சினிமா, இப்படி இது எல்லாமே தனிமையை விரும்புகிற மனிதர்களின் தேவையாக இருக்கிறது. காரணம் ஏன் தனிமையை விரும்புகிறாங்கன்னா, இவர்களை அடிமைப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை முறை, அடிமைப்படுத்துகிற உணவுகளோடு உணவுகளை சாப்பிடுகிறார்கள். ஆதலால் அந்த உணவுகள் என்பது இவர்களுக்கு உறவு முறைகளை விட, அன்பை விட, பேசுவதை விட எனக்கு மிகப்பெரியதாக இருக்கிறது. பிரியாணி கொடுத்தா போதும் நான் சாப்பிடுவேன். ஆனால் பேசணுங்கிற ஆசை வந்து அதெல்லாம் எனக்கு பெருசு கிடையாது. பிரியாணி தான் முக்கியம். மனைவியிடம் பேசுவது அல்லது கணவனிடம் பேசுவது இதெல்லாம் எனக்கு பெரிய விஷயம் கிடையாதுங்க. சோறு கிடைச்சா போதும் எனக்கு. அந்த அளவுக்கு தான் இது வந்து ஒப்பிட்டு பார்த்து எனக்கு சோறு தான் முக்கியம் அப்படின்னு சொல்ல வைக்கிது. இப்போ அதனால் சொல்ல வைக்கிது. அதனால் வந்து எதிர்காலத்தில் வந்து இந்த உலகம் ஃபெயிலியர் ஆகும்போது பேசியே ஆக வேண்டிய கட்டாயம் இருக்குது. மனிதர்கள் ஒருவருக்கு ஒரு பேசி தான் பொழுது போக வேண்டிய கட்டாயம் இருக்குது. அப்போ பேசுவதற்காக போட்டி நடக்கும்போது இந்த மாதிரி பேசுவதற்கு தடையாக இருக்கிற இந்த அடிமைப்படுத்துகிற உணவுகளான அரிசி, கோதுமை, கேழ்வரகு, மைதா, இந்த மாதிரியான உணவுகளை, கருப்பு கவுனியாக இருக்கட்டும், அது சாமை திணையாக இருக்கட்டும், இதெல்லாம் அவங்க சாப்பிட மாட்டாங்க. இது எல்லாமே அடிமைப்படுத்தக்கூடியது. இது எல்லாமே மனிதர்களை புறக்கணிக்கக்கூடியது, மனிதர்கள் மீதான வெறுப்பை வளர்க்கக்கூடிய. அதனால தான் தனிமையை நோக்கி போகிறாங்க. மனிதர்களை விட எனக்கு இதுதான் முக்கியம்னு சொல்ல வைக்கிது. அப்படி ஒரு உணவை நம்ம சாப்பிடவே கூடாது. மனிதர்களை விட, அதாவது உங்களை அடிமைப்படுத்தக்கூடாது. இப்போ முட்டை சாப்பிட்டா கூட உங்களை அடிமைப்படுத்தாது, மீன் சாப்பிட்டா அடிமைப்படுத்தாது, இறைச்சி சாப்பிட்டா கூட எனக்கு வேணும், நாளைக்கும் இறைச்சி தான் வேணும்னு அது உங்களை அடம் பிடிக்க வைக்காது. ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி கூட இறைச்சி சாப்பிடலாம், அது ஒன்றும் இப்படி விருப்பப்பட்டால் சாப்பிடலாம், நல்லதுன்னு நினச்சி சாப்பிடலாமே தவிர அது உங்களுக்கு சாப்பிட்டே ஆகணும்னு உங்களை கட்டாயப்படுத்தாது. ஆனால் சோறு வந்து உங்களால் அவ்வளோ ஈஸியாக சாப்பிடாம இருக்க முடியாது. இன்றைக்கி சாப்பிட்டீங்கன்னா நாளைக்கு சாப்பிடுவீங்க, நாளைக்கு சாப்பிட்டா அடுத்த நாள் சாப்பிடுவீங்க. கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அப்போ என்ன ஆகும்னா உங்களுக்கு சோறு தான் முக்கியம், உறவுகள் முக்கியம் இல்லை. அந்த சோத்தை சமைக்கிறதுக்காக பெண்களை அடிமைப்படுத்துவீங்க. ஆண்கள் கெட்டவர்களாக சர்வாதிகாரிகளாக மாறுவார்கள். இப்படி இப்போ பெண்களும் அந்த அடிமைத்தனத்தை ஏற்றுப்பாங்க. சோறு தானே, சமைக்கிறது தானே, ஈஸியாக சமைக்கலாம், ஜாலியாக சமைக்கலாம், வீட்டிலே ஒரு வேலை அப்படின்னு சொல்லி அடிமைத்தனத்தை ஏற்றுக்கொள்வார்கள். மான மரியாதை பற்றி அவங்களுக்கு கவலை, சுதந்திரம்லாம் தேவையில்லை, சோறோடு ஒப்பிடும்போது எனக்கு சோறு தான் முக்கியம், சுதந்திரம்லாம் வேண்டாம் அப்படின்னு இந்த உணவு. அதனால் அப்படிப்பட்ட உணவு தான் நம்ம பேசுவதற்கு தடையாக இருக்கிறது. சுதந்திரமாக, சுயமரியாதையோடு, அறிவுபூர்வமாக பேசுவதற்கு தடையாக இருக்குது. இந்த சோறை சாப்பிட்டாலே உங்களுக்கு பேச்சு வராது. இயற்கையான அறிவு என்பது உங்களால் பேச முடியாது.
அதனால் சோறை வந்து அதுக்காக இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் சாப்பிடவே கூடாதா வாழ்நாள்னா சாப்பிட்லாம். காரணங்கள் இருக்குது. என்னென்னா வார இறுதி நாள், ஞாயிற்றுக்கிழமை தோறும் ஏதாவது பண்டிகை நிகழ்ச்சி, ஏதாவது விசேஷ நாட்கள், அல்லது ஏதாவது உணவு பஞ்சம் ஏற்பட்டுச்சுன்னா அப்போ கிடைக்கிறது எல்லாத்தையும் சாப்பிட வேண்டியதான். அப்புறம் முரட்டுத்தனமான வேலையை செய்வது, அப்போ வந்து இது தேவைப்படும். அரிசி தேவைப்படும், அரிசி கோதுமையெல்லாம் தேவைப்படும். இது அரிசி கோதுமைன்றது வந்து ஒரு ஊக்க மருந்து போதை உணவு, ஊக்க வலிமையை அதிகப்படுத்துகிற, ஊக்கத்தை அதிகப்படுத்துகிற ஒரு போதை உணவு, உங்களை அடிமைப்படுத்தும். அதனால் அப்படிப்பட்ட உணவு தான் அப்படின்ட்டு நம்ம சொல்லி இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். எதிர்காலத்தில் இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. உறவு முறைக்கு எது வலு சேர்க்குதோ அதைத்தான் சாப்பிடுவாங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு கணவன் தனது மனைவியை பார்த்து பயப்படுவான். எப்படின்னா, இவளை நம்ம வந்து நமக்கு சொந்தமாக வச்சுருக்கணும், பிடிக்காமல் போயிடுச்சுன்னா, நம்ம மேலே வெறுப்பு வந்துருச்சுன்னா வேறு யாரையா தேடி போயிடுவோம், மெத்தனமாகவே இருக்க மாட்டான். அதனால் எப்போவும் அலர்ட்டாக இருப்பான். மனைவியோட பேசுவதற்கு ஆர்வமாக இருப்பான். அவள் எப்போ வேணாலும் பேசுவாள், நம்ம கேட்கணும், கேட்பதற்கு ஆர்வம், பேசுவதை கேட்பதற்கு ஆர்வம், பேசுவதற்கு ஆர்வம். அந்த மாதிரி அதுபோல் ஒரு மனைவியும் தனது கணவனை எப்பவும் நமக்கு சொந்தமாக வச்சுக்கணும், அதற்கு பேசுவதை தான். கல்யாணம் ஆகிடுச்சா வேறு வழியே கிடையாது, இவ நம்ம கூட தான் இருப்பா அப்படின்லாம் நினைக்க மாட்டாங்க, மெத்தனமாக நினைக்க மாட்டாங்க. வன்முறையை காட்டி தான் உட்கார வைக்கிறாங்க. கல்யாணம் ஆகிடுச்சுன்னா நீங்கள் ரெண்டு பேரும் பிரியவே கூடாதுன்னு வன்முறையை காட்டி தான் உட்கார வைக்கிறாங்க. ஆனால் இது வந்து எதிர்காலத்தில் என்ன ஆகணும் அப்படின்னா, சுதந்திரமாக விருப்பப்பட்டால் தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கட்டாயம் வரும்போது அப்போ அவங்கள இருக்க வைக்கிறதுக்கு நம்ம பேசுவதை நல்லா சுவாரஸ்யமாக பேசணும், கதைகள் சொல்லணும், பாட்டு பாடணும். இதுக்கெல்லாம் கற்பனை திறன் மூளையிலேருந்து வரணும். அப்போ மூளை சுதந்திரமாக செயல்படுவதற்கு ஏற்ற உணவுகளை சாப்பிட்டா தான் இனிமேல் எதிர்காலத்தில் உறவுகளை தக்க வச்சிக்க முடியும், உங்களுக்கு சொந்தமாக எப்போ வச்சிக்க முடியும். மூளை சுதந்திரமாக செயல்படுவதற்கு என்ன தேவை? அடிமைத்தனம்ங்கிறதே மூளைக்கு இருக்கக்கூடாது. எதுக்குமே அது அடிமையாகக்கூடாது. அப்போ தான் சுதந்திரமாக யோசிக்கும். எதுக்காவது ஒரு இப்போ சோத்துக்கு அடிமையாயிடுச்சுன்னா சோத்தை பற்றியே யோசிக்கும். பிரியாணிக்கு அடிமையாச்சா பிரியாணிக்கு, டீ காஃபிக்கு அடிமையாச்சா டீ காஃபியை பற்றியே யோசிக்கும். சரக்குக்கு அடிமையாயிட்டா சரக்கை பற்றியே யோசிக்கும். இன்றைக்கி போய் சரக்கு அடிக்கலாம் அடிக்கலாம். அப்போ அந்த மூளையால் சுதந்திரமாக செயல்பட முடியாது, ஒரு தலைபட்சமாக தான் செயல்பட முடியும். சரி, இதோட வீடியோ அடுத்த வீடியோ பார்ப்போம்.